மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத எண்டுக்குள்ள வர்ற அலாரமிங் சிக்னல்ஸ் எல்லாம் என்ன விஷயங்களை திரும்ப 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 சொல்லும் போது தான் மனசுக்குள்ள ஏறும். அவ்வகையில் ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார் டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும். பத்துக்குடைய ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழிலினால் பணம் வரப்போகிறது, பணம் வரப்போகிறது. அந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் வரும் பொழுது தொழிலை டெவலப் பண்றீங்க, கடையை டெவலப். ஒரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் ஏற்படணும். இப்ப ஆறாம் இடத்துல இத்தனை பேர், ஆறு என்பது மறைவு ஸ்தானம். யார் யார் மறைகிறாங்க? மூன்றுக்குடைய சூரிய பகவான் மறை, அது ஒரு விபரீத ராஜயோகம். எப்படி சூரிய பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்தால் அது விபரீத ராஜம். ஆனால் ஒன்று நாளுக்குடைய புத பகவானும் சேர்ந்து மறைகிறார், ஐந்து கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்து மறைகிறார், ஆறு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று விட்டார். ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருந்தா என்ன ஆகும்? இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே ஒன்னு ரெண்டு லவ் ஒரு சார். இத்தனை பேர் இருந்தா என்ன ஆகும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத எண்டுக்குள்ள வர்ற அலாரமிங் சிக்னல்ஸ் எல்லாம் என்ன நண்பர்களே? எத்தனை முறை சொன்னாலும் சரி, சில விஷயங்களை திரும்ப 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 சொல்லும் போது தான் மனசுக்குள்ள ஏறும். அவ்வகையில் ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார் டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும். பத்துக்குடைய ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழிலினால் பணம் வரப்போகிறது, பணம் வரப்போகிறது. அந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் வரும் பொழுது தொழிலை டெவலப் பண்றீங்க, கடையை டெவலப் பண்றீங்க. வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகள் தான் பெரிய சாதனைன்னு நினைச்சுக்காதீங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், நம்ம கடைக்கு புதுசா ஒரு டியூப்லைட் போட்டால் அது கூட ஒரு சாதனை தான். நம்ம உழைச்ச காசு வச்சு ஒரு நூறுரூபா சேர்த்திட்டு வந்து ஒரு லைட்டு போட்டால் கூட அது சாதனை தான். தொழிலில் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழிலை டெவலப் பண்றீங்க, அந்த தொழில் உங்களுக்கு திருப்பி தருகிறது. யாரெல்லாம் உண்மையிலேயே உங்கள் மனைவியை அன்பு செலுத்துகிறீர்களோ அவர்களுக்கு அன்பு திரும்ப கிடைக்கிறது. யாரெல்லாம் இறைவனை உண்மையில் பக்தி செலுத்துகிறீர்களோ இறைவனிடம் அன்பு. அதே மாதிரி தான் யாரெல்லாம் பிஸ்னஸ் சீரியஸாக லவ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் அவங்கள லவ் பண்ணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸை பார்த்து அதுலேருந்து பணம் வரலான்னு கேட்குறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு அதை லவ் பண்ணீங்களா? நீங்கள் அதுக்காக சின்சியராக இருந்தீங்களா? அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்களா? எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் பிஸ்னஸ்லேருந்து பணம் மட்டும் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
மிதுனராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணம் வரப்போகிறது இருபத்தி ஒன்று வரைக்கும். அப்போ அலாரமிங் ஃபேக்டர்னா என்ன சார் சொன்னீங்க? இந்த எக்ஸசிவ் பண வரவு எங்கே கொண்டு போய் முடியும்னா நண்பர்களே, பத்து ரூபாய் வர்ற இடத்துல பதினஞ்சு ரூபாய் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதை சேவிங்ஸ் பண்ணணும்னு மனித மனம் வேலை செய்யாது. மனித மனம் எப்படி பண்ணுன்னா, அதை வச்சு இன்னொரு கடை போடலான்னு யோசிப்போம். நம்ம ஒரு கடையில் சம்பாதிக்கிறதுக்கே இன்னும் நம்ம பழகலை. We are beginners, we are trainers. நம்ம இன்னும் ட்ரைனிங்கே எடுத்து முடிக்கல. நம்ம அடுப்புறம் தான் அடுத்த லெவல்லாம். அப்போ ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது அலாரமிங் நம்பர் ஒன், பிஸ்னஸில் ஓவராக இன்வெஸ்ட் பண்ணலான்னு தோணும். அட ஏன் குருஜி நீங்கள் வேற, அவன் இங்கே பிஸ்னஸே இல்லாமல் உட்காந்துருக்கானா? அங்கே தான் இருக்குது ஒரு ட்விஸ்ட்டு. ஆறாம் இடத்திலே, ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல டிசம்பர் மாதம் நான்கு கிரகங்கள் போய் உட்காருது. நான்கு கிரகங்கள். ஒரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் ஏற்படணும். இப்போ ஆறாம் இடத்துல இத்தனை பேர், ஆறு என்பது மறைவு ஸ்தானம். யார் யார் மறைகிறாங்க? மூன்றுக்குடைய சூரிய பகவான் மறை. அது ஒரு விபரீத ராஜயோகம். எப்படி சூரிய பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்தால் அது விபரீத ராஜம். ஆனால் ஒன்று நாளுக்குரிய புதன் பகவானும் சேர்ந்து மறைகிறார், ஐந்து கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்து மறைகிறார், ஆறு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று விட்டார். என்னாகும்? எதிரிகள் வலுக்கிறார்கள், வேலை பார்க்க விடாம கெடுக்கிறது. நான் கம்பெனியை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எனக்கு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் மட்டும் எனக்கு தரவே மாட்டேங்கிறாங்க. சின்ன சின்ன ஃபேக்டர் சொல்லி பொல்யூஷன் சர்டிஃபிகேட் தரல. சார் நான் வந்து இது மாதிரி பண்ணுறேன், இது மாதிரி ஒர்க் பண்ணுறேன், ஆனால் இந்த ஒர்க்குனால எனக்கு வந்து எனக்கு கிடைக்க வேண்டியது ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கல போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. ஆறாம் இடத்துல ஆறுக்குடியவன் ஆட்சி பெறும் பொழுது எல்லாம் ஏற்படுகிறது. அப்போ இதான் அலாரமிங் நம்பர் ரெண்டு. சில சிலவ என்ன சொல்றது, சிலவற்றை கண்டு சிரித்து விட்டு செல்ல வேண்டும், சிலவற்றை எரித்து விட வேண்டும். சிரித்து விட வேண்டியவற்றை எரித்து விடக்கூடாது, அது அவ்வளோ வருத்தம் இல்லை. எரித்து விட வேண்டிய விஷயத்தை கண்டு சிரித்து கொண்டிருக்க கூடாது. அவ்வளோதான், சிம்பிள். என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன், போயட்ரியாக சொல்கிறேன், ஒரு போயமாக சொல்கிறேன். தூக்கி போடுறோம் முடிவு பண்ணால் தூக்கி போட்டுருங்க. அதை பார்த்து பெரும்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது கடந்து செல்லுங்க நண்பர்களே. எது வேணால் நடக்கட்டும், எது வேணால் உங்களை விட்டு போட்டோம். Just just move on, just move on your life. இதில் உறுதியோடு நிறுங்கள். ஒன்றுமே இல்லை நீங்கள் இயங்க தொடங்கும் வரை. அதில் முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது எதிரிகள் வருகிறார்களே, நமக்கு இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம வளராம நம்ம வளர்ச்சியை கண்டு யாருக்காவது பிரமிப்பா, நம்ம அவ்வளோ பெரிய ஆளே முதல்ல இல்லைங்கிறத தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. நம்ம வளர்ச்சியை கண்டு யாருக்கும் பொறாமையும் இல்லை, பிரமிப்பும் இல்லை. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நமக்கு நம்மளுடைய மனமே சத்ரு. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயமே என்ன தெரியுமா? உலகத்துல பெரிய விஷயமே மனமே சத்ருங்கிறது தான். இந்த மனசு தான் பெரிய சத்ரு. இந்த மனசு என்ன நினைக்குது, மற்றவர்களை பற்றி கம்பேர் பண்ணி நினைச்சுக்குது. ஆனால் அதை அப்படி பண்ண வேண்டிய தேவையில்லை. எவ்ரி ஒன் are unique. இந்த உலகத்தில் ஒரு கத்தி செய்வதை ரம்பம் செய்ய முடியாது, ரம்பம் செய்வதை பிளேடு செய்ய முடியாது, பிளேடு செய்வதை பெரிய வாள் செய்ய முடியாது. ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி குணம் இருக்குது. Everything is unique. Blade தானே கேவலமாக நினைக்கக்கூடாது. பிளேடு செய்கிறது இதால் செய்ய முடியாது. கத்தி தானே தூக்கி போடக்கூடாது. கத்தி செய்கிறது இதால் செய்ய முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது உங்கள் மனதில் என்ன தோணணும்னா, நான் எந்த வகையிலும் குறைந்தவன் இல்லை. என்னது? எந்த வகையிலும் குறைந்தவன் மனசில் வச்சுக்கோங்க. என்னுடைய பதிவுகளை கண்டு நிறைய பேர் பாசிட்டிவாக நினைக்கிறீங்க. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளபடியே நான் வாழும் வாழ்க்கை ஒரு அர்த்தமுடையதாக இருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. அப்போது ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது போடா ஆண்டவனே நம்ம பக்கம் தூக்கி போட்டு போங்க, அவ்வளோதான். என்ன ஆயிருப்பது, எல்லாம் போயிடுமா? போட்டோம். நமக்கு பிரியமானவங்க நம்மளோட இருக்காங்களா இல்லையா? அவர்களுக்காகத்தான் நம்ம வாழ்கிறோம். இந்த வாழ்க்கை அவங்களோட சம்மந்தப்பட்டது. அவங்க போனாதான் வருத்தம், நீங்கெல்லாம் போனால் எனக்கு வருத்தமே இல்லை என்பதை நீங்கள் உறுதியுடன் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வயிறு உப்புசமாகிறது, நெஞ்சு நுரையீரல் போன்ற பிரச்சனைகள் வர்றது. கொஞ்சம் யாராவது இந்த பழக்கம் இருக்கிறவங்க கீழே போட்டுருங்க, அதை வேண்டாம். உலகத்திலே நண்பர்களே, பர்சனலாக நான் பார்த்த வகையில் சொல்கிறேன், நிறைய பேரை நான் சந்திக்கிறேன். உடலை நீங்கள் எவ்வளவு வருத்துகிறீர்களோ அத்தனை அளவுக்கு உடலுக்கு நீங்கள் தண்டம் பண்ணணும். தண்டம்னா என்ன? பணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொன்னான நேரத்தை இழந்தாலும் சரி, அந்த உடலை ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டமாகும். என்னதான் நீங்கள் ரெடி பண்ணாலும் அது அசம்பிள்டு செட்டு தான். அந்த ஒரிஜினல் செட் இருக்குது பார்த்தீங்களா, அது வராது, அந்த ஃபிட்னஸ் வராது. இது வெறும் அசம்பிள்டு கம்ப்யூட்டர் மாதிரி தான், ஒரிஜினல் கம்பெனி மேக் கிடையாது. அந்த மாதிரி தான் கடவுள் படைத்த உடம்பு தான் அந்த கம்பெனி மேக்கு. நீங்கள் ரெடி பண்ணுறதுலாம் அசம்பிள்டு செட்டு தான். ஆகையினால ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது ஃபிட்னஸ் போயிடும், நுரையீரல் போயிடும். ஸோ டிபி, ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் உடனே தயவுசெய்து போய் மருந்து எடுத்துக்கோங்க. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கக்கூடாது. அடுத்து இவங்க எல்லாருமே ஏழாம் இடத்துக்கு போகிறாங்க. அடடா அடடா மழடா அடமழடா, ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருந்தால் என்ன ஆகும்? இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே ஒன்று ரெண்டு லவ் வரும் சார். இத்தனை பேர் இருந்தால் என்ன ஆகும்? ஒரே லவ்ஸ் தான். இப்போ காதல் பாருங்க, சிறகுதான் பறவையின் பலம். நான் அழகாக சொல்லுகிறேன் நண்பர்களே, நான் சொல்றதை கேளுங்க. சிறகுதான் பறவையின் பலம், அது நினைந்தால் அதுவே பாரம். காதல் தான் வாழ்வின் உந்து சக்தி. ஆனால் அந்த காதலே ஒரு தோல்வி அடைந்தால் அதுதான் என்ன சொல்றது, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான தடையாக இருக்கும். டிசம்பர் மாதத்துக்குள்ள இந்த காதலால் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. வாழ்க்கை துணை முன்ன பின்ன தான் இருக்காங்க. நம்ம சொல்றதை கே எல்லாம் கேட்பாங்க விடுங்க. ஒரு நாள் நம்ம லவ் உங்களை ரீச் ஆகிற அந்த நாள் நம்மக்கிட்ட வருவாங்க, கவலைப்படாதீங்க. ஸோ வேலை மட்டும் பாருங்க. ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைன்னா இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். உங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது.
அப்போது இயர் ரெண்டு சார் ஒர்க் பண்ணுங்க, டார்கெட் அச்சீவ் பண்ணுங்க. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.